ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களா உலக மகாஜா உடனே இருக்கிறீ ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி குண்டு இல்ல வெடி குண்டு அது வைக்கிறாங்களா அது இல்லையா இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி நான் பிறந்ததுல அந்த சத்தமே கேட்டதில்ல அது இல்லையா நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி சத்தம் என் காதல விழுந்ததே இல்லை எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல. பிறந்ததிலிருந்து என் காதலை வெடிச்சத விlundதல்ல. ஐயா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா? என்ன? இப்ப வெடிவெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன். வெடி வைக்க போறியா? வெடி வெட்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா. பਈ, ஓ, எங்களுக்கنا இதெல்லாம் ஒரு காடா? கே காது. என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏசிட் போறான். அவன் ஊமே என்ன வெடி மருந்து வருது வெடி சத்தத்தை வருது மட்டும் வருது இப்படி ஒரு செவடன என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது அறுத்து என்ன

உனக்கு என் மனசு கேக்கல அதான் யாரு சூரிய பிரகாசமாக வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டில நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

कर <laughs> लिया <laughs> என் தங்கச்சிய ஓசியாச்சி வந்து கற்பனைக்கு வந்தீங்களா இதுக்கெல்லாம் குட்டணி ஐயா ஐயா அது எனக்கு தங்கச்சி மாதிரிங்க எனக்கு தங்கச்சி மாதிரி இல்லைங்க அக்கா மாதிரி எனக்கு அக்கா மாதிரி இல்லங்க சித்தி மாதிரி அண்ணே தம்பி கேட்டிங்க அவங்க பாசம் உள்ள கதையை ஏட்ட இவங்கள சும்மா விடக்கூடாது விடக்கூடாது இவங்கள வச்சுக்க வேண்டியதுதாக்கா சரி ஐயா இந்த ஒரு தடவை மல்ல அப்ப நம்ப சொல்றதெல்லாம் கேக்கலாம் கேட்கலாம் அண்ணே தம்பி இவங்கள என்ன பண்றாங்கன்னா சு போடுங்கறா நம்ம கிராமத்துல கண்ட பசங்கள எல்லாம் கூட்டிக்கிட்டு தப்பு தண்டவாள் நினைக்கிறியாமே உன் ஐயா வந்து என்கிட்ட சொல்றான் ஏ இந்த வயசுல இந்த மாதிரி பண்ணா ஐயா வயசுல என்னடா பண்ணுவ அஞ்சுல வளையறதாண்டா ஐம்பதுல வளையும் சொல்லு வாழ்ந்தா ஐயா மாதிரி வாழணும்டா ஒரு பய விரல் நீட்டி ஒன்னு சொல்ல முடியுமா இனி ஏதாவது தவறு பண்ணா அடி பிச்சு விடுவ ராஸ்கல் அட விடு மச்சா சின்ன பசங்கன்னா அப்படித்தான் நம்ம வளர்ந்த வளர்ப்பு எப்படி என்ன வந்திருக்காங்களே விசேஷம் வேற ஒண்ணும் இல்ல நேத்துக்கு குடுத்தீங்க குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னு இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாங்கி வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல இல்ல நேத்திக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அத கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்த அனுப்பிச்சேன் நம்மள விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும் போட்டு இத கொஞ்சம் கையில விடுங்க இவங்க இங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க அக்கா வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன் இப்ப குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறதில்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க

இது ஆடேடா <laughs> கொஞ்சம் நான் பாக்குறேன் கொஞ்சம் நான் காத்துறேன் எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒண்ணு தெரியாத நினைச்சியா நாங்க கண்ண மூடிட்டா எழுத்தாப்புல உள்ளவங்க பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் வச்சுக்கம்மா என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே மறைத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு மயில் அழகுமையில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவர் உயரிலே மீண்டும் பார்க்கும் அதனாலே அவளுக்கு கூட்டம் உலகிலே அவளை முன்னதுதான் என் திட்டம் கரகாட்ட காண வயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு பட்டு பட்டனை குத்திட்டு விடுங்க இந்த கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே தள்ளுங்கப்பா இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு சவற்சியா இருக்குதான்னு நான் தனிமையில பார்க்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிருப ரோ எப்போ பருப ரோ வஞ்சாவூரே கொஞ்சம் மேல ஏத்தி பாருங்க நடிகரே சொல்லுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராவிக்கு நீங்க வர்றதா சொன்னீங்களா

மயிலு அப்படியே திரும்பி ஒரு காதல் பார்வை பாரு குட் மார்னிங் அரேதா நான் ஹீரோ அங்க நிக்கிற நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்னை கட்டி பிடிக்கிற ாங்க அதுல ஓத்திக்கிட்டு இருக்கேன் அட பாவிசிலா மனி! எங்களுக்கெல்லாம் தண்ணி வெகு பொண்ணு அப்பாவி பொண்ணுமே என் தங்கச்சிய கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு பொண்ணா வளர்த்த கருப்பு பறி போச்சு கொடுப்பா ஐநூறு ரூபா நான் கூச்சல போட்டு ஊரை கூட்டப்பா

ஐயா கேத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட் எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வர நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காது தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையா கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி விடலாமா அதான் ஐயா

எல்லா பெரிய மனுஷனுங்களும் இப்படித்தான் ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டினேன் இப்ப என்ன காப்பாத்த வைக்கல இன்னொருத்த கேட்கறான் அவனுக்கு என் மூஞ்சிலையும் அடிக்காத நான் நினைச்சுகிட்டு இருந்தேன் இதுவரைக்கும் இவ மட்டும் தான் அவன் பொண்டாட்டின்னு இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா ஆஹ் ஆமா முன்னையெல்லாம் புலியத்தால முரத்தால் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இப்ப ஏன் இவன் அடிக்கிற புலி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கான் விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு

இப்போ ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த கர்மத்தை கலட்டி கடை சீருவோம் தான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்கே நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறிய கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்